Guru Peyarchi Palangal 2016 2017. மீன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்தில் இருந்த குரு சாதகமான நிலையில் இல்லை. இதனால் உங்களுக்கு தொழிலில் பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். வீட்டிலும் அலுவலகத்திலும் உங்களுக்கு நிம்மதி இருந்திருக்காது. பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருந்திருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருந்திருக்காது. இனி வரும் குரு பெயர்ச்சியில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி 6ஆம் இடத்திலிருந்து குரு 7ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசியாதிபதி குரு கேந்திரத்திற்கு பகைவீடான புதன் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். இது நல்லதுதான். ஆனால் முழுமையான பலன்கள் குறையாது. இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் சனி 10ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். ராகு தற்பொழுது 6ஆம் இடத்தில் இருப்பதால் ராகுவினால் நன்மையான பலன்கள் நடைபெறும். 7ஆம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம் குறிக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் திருமணமாகாத பெண்கள் ஆண்களுக்கு நிச்சயம் திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. உங்களுக்கு குரு 7ஆம் இடத்தில் சாதகமாக இருப்பதால் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல நல்ல மனிதர்கள் உதவியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். இப்பொழுது குரு உங்களுக்கு சாதகமான இடத்திற்கு வந்துள்ளதால் புத்திர பாக்கியம், வீடு, நிலம், வாகனம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் அடைவார்கள். ஜோதிடர்களுக்கு நல்ல வருமானம் வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில்துறையினர் நல்ல லாபம் அடைவார்கள். ராகு 4ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு ராகுவினால் நன்மையான பலன்கள் மட்டுமே கிடைக்கும். ஜோதிடத்தில் உலோகமூர்த்தி என்று ஒன்று உண்டு. அதன்படி குரு பெயர்ச்சியில் 75% நன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிப்படி வீடு, நிலம் வடக்கு நோக்கி இருப்பது சிறப்பு.